simma rasi வக்ரமாகக்கூடிய குரு பகவான் வக்ர கதியில் இருக்கும்போது simma rasi யில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், சந்திர தசையும் செவ்வாய் தசையும் எப்படி இருக்கும்? ஏன் சந்திர தசையும் செவ்வாய் தசையும் நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திரன் அப்படிங்கிறது விரையாதிபதி. இந்த ராசிக்கு முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். சுகஸ்தானாதிபதி, பாகிஸ்தானாதிபதி இந்த செவ்வாய் பகவான். அப்போ முதல் தர யோகாதிபதி லக்னாதிபதி கூட, அதாவது சூரிய பகவான் கூட முதல் தர யோகாதிபதி கிடையாது. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் முதல் தர யோகாதிபதினாக்கா இரண்டாவது அந்த யோகம் தரக்கூடிய கிரகம்னாக்கா குரு பகவான். அதன் பிறகுதான் லக்னாதிபதியே வருவார். லக்னாதிபதி சூரிய பகவான் வருவார். அப்போ இந்த சந்திர தசையும் செவ்வாய் தசையும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு simma rasi யில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு வக்கரமாகக்கூடிய டைம்ல என்ன மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்கும்? குரு வக்கரமானா கூட உங்களுக்கு கெடு பலன்கள் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் ஐந்து குடையவர், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர். அஷ்டமாதிபதியாக வந்தாலும் சரி, ஆறாம் அதிபதியாக வந்தாலும் சரி, பாகிஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகமும் அப்படி இல்லைனாக்கா ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம், இந்த கிரகங்கள்லாம் யோகாதிபதினு சொல்லக்கூடியது தான். ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த மூன்று இடத்துக்கு உண்டான கிரகங்கள் எந்த காலகட்டத்திலையும் கெடுக்காது. அப்போ ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்து வக்ரமாகும் போது இந்த simma rasi க்கு நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா simma rasi க்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். ஆனால் தசாபுத்தி ரீதியாக பார்ப்போம். எந்த தசைக்கு பார்ப்போம் அப்படின்னாக்கா சந்திர தசைக்கும் செவ்வாய் தசைக்கும் இந்த இரண்டு தசைக்கும் நம்ம சேர்த்து பார்ப்போம். சந்திர தசை செவ்வாய் தசை இது எந்த வயது காலகட்டத்தில் வரும்? மக நட்சத்திரக்காரர்களுக்கு கேதுவோட நட்சத்திரம் இது. ஐந்து வருடங்கள் தசா புத்தி இருப்பு எடுத்துட்டா கூட, அதாவது ஏழு வருடங்கள் தசா புத்தி கேதுவோட தசை அப்படின்னா ஐந்து வருடம் நம்ம தசா புத்தி கணக்கில் எடுத்துக்கிட்டா கூட ஐந்து வயதுக்கு பிறகு சுக்கிர தசை இருபது வருடங்கள், ஐந்து பிளஸ் இருபது இருபத்தஞ்சு, இருபத்தி அஞ்சு வயசுக்கு பிறகு ஆறு வருடங்கள் சூரிய தசை. அப்போ முப்பத்தி ஓரு வயசு வரைக்கும் சூரிய தசை போயிடும். அப்போ முப்பத்தி ஒன்னுலேருந்து சந்திர தசைங்கிறது பத்து வருடங்கள். அதாவது மக நட்சத்திரக்காரர்களுக்கு முப்பத்தி ஓரு வயசுலேருந்து சந்திர தசை அப்படிங்கிறது நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் வரும். இருபத்தி எட்டுலேருந்து ஒரு நாற்பது அப்படி வரும், நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வரலாம். நாற்பது வயசு வரைக்கும் வச்சிங்களேன் என்னோட கணக்குப்படி. அதன் பிறகு செவ்வாய் தசைங்கிறது ஏழு வருடம், நாற்பத்தி ஒன்னுலேருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும் செவ்வாய் தசை. ஆக மக நட்சத்திரக்காரர்கள் என்னோட கணக்குப்படி முப்பத்தி ஒரு வயசுல இருந்து நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சந்திர தசையும், அதன் பிறகு செவ்வாய் தசைங்கிறது நாற்பத்தெட்டு வரைக்கும் வரும். இந்த பதினேழு வருடங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு சந்திர தசையிலும் செவ்வாய் தசையிலும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதன் பிறகு பூர நட்சத்திரம் முதல் பாதம் கொண்ட நபர்கள், பூர நட்சத்திரம் வந்து சுக்கிரனோட நட்சத்திரம், இது வந்து தசா காலங்கள் இருபது வருடம். நம்ம சென்ட்ரலை எடுத்தாலும் நிறைய பேருக்கு குழப்பங்கள் வரும்.
அதனால் முதல் பாதம் கொண்ட நபர்களுக்கு தசாபுத்தி இருப்புகள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு வருடங்கள் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோமே. பதினஞ்சு வருடங்கள் சுக்கிர தசை நடப்பில் இருந்தால் அதன் பிறகு ஆறு வருடம் சூரிய தசை. பதினஞ்சு ப்ளஸ் ஒரு ஆறு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே சந்திர தசைங்கிறது முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் வரும். அதன் பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை வரும். முப்பத்தெட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பது வயசுக்குள்ள கிட்டத்தட்ட பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பாதம் கொண்ட நபர்களுக்கு இருபத்தி ஒரு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள இந்த சந்திர தசையும் செவ்வாய் தசையும் வரும். பூரம் நட்சத்திரம் நான்காம் பாதம் கொண்ட நபர்கள், இப்போ நான்காம் பாதத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா ஐந்து வருடங்கள் தசா புத்தி இருப்புக்கள் எடுத்துப்போம். ஐந்து ப்ளஸ் ஒரு ஆறு சூரிய தசை, ஆறு அப்படின்னாக்கா பதினொன்று, பதினோரு வயசுக்கு மேலே சந்திர தசை பத்து வருடங்கள், பதினொன்று ப்ளஸ் பத்துனாக்கா இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் சந்திர தசை போயிடும். அப்போது நான்காம் பாதம் கொண்ட நபர்களுக்கு பூர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர தசைங்கிறது குழந்தை பருவத்தில் இருபத்தி ஒரு வயசுக்குள்ளே போயிடும். அதன் பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசு வரைக்கும் இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு நான்காம் பாதம் கொண்ட நபர்களுக்கு சந்திர தசையும் செவ்வாய் தசையும் வரும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் பாதம் அப்படிங்கிறதுனால ஆறு வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் இருக்கும். ஐந்து வருடங்கள் நம்ம எடுத்துக்கிட்டா கூட ஐந்து வயதுக்கு பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை. அப்போ பதினஞ்சு வயசு வரைக்கும் சந்திர தசை அப்படிங்கிறது போயிடும். பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை, இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை போயிடும். அப்போ உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதிவு பொருந்தி வராது. simma rasi யில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரம் பூர நட்சத்திரம், இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் குழப்பங்கள் வரும். ஏன்னா முதல் பாதம் நான்காம் பாதம் அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் வரும். நான் தெளிவாக நான் சொல்லிட்டேன் முன்னாடியே, முதல் பாதத்துக்கு எந்த வயசுல வரும், நாலாம் பாதத்துக்கு வந்து எந்த வயசுல வந்து சந்திர தசை செவ்வாய் தசை நடக்கும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் இந்த வீடியோ புரியும். இப்போ வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் யோகாதிபதினு சொல்லக்கூடியவர், ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பாகிஸ்தான் அதிபதினு சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்துல வக்கரமாகிறது. மூன்று விதமாக பார்ப்போம்: வேலை வாய்ப்பு, திருமணம், தொழில். முதல்ல வேலை வாய்ப்பு பார்ப்போம். இந்த சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வேலை வாய்ப்பில் எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் கொடுக்காது. ஏற்கனவே வேலை போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்குனாக்கா வேலை நல்லபடியாக போகும். உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி வேலையில் பாதிப்புகள் வராது. இடமாற்றங்கள் கேட்டிருந்தால் மட்டும் இடமாற்றங்கள் கிடைக்கும். ப்ரொமோஷன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். எல்லாமே நல்ல பலன்கள் தான். ஏன்னா குரு வக்ரமாகக்கூடியது வந்து சுக்கிரனோட வீட்டில் அப்படின்றதுனால சுக்கிரன் கொடுக்கக்கூடிய காரகத்துவங்கள் கொடுக்கும். சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்கணத்துக்கும் நன்மை செய்யாது. இருந்தாலும் இந்த வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். வேலையில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்குது, இல்லை சம்பள உயர்வு, இது மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்துச்சுனாக்கா அந்த குரு வகர காலங்களில் நடக்கும். கொஞ்சம் தடை தாமதங்களை கொடுக்கும். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறது நட்பு கிரகம், செவ்வாய் அப்படிங்கிறது நட்பு கிரகம் குருவுக்கு. இந்த தசை காலங்களில் தடை தாமதங்களோட ஏன் நடக்குது அப்படின்னாக்கா ஏழாம் இடத்துல வந்து சனி பகவான் வக்கரமாக இருந்து இப்போ அஷ்டம சனி ஆரம்பிக்கக்கூடிய காலங்களை கொஞ்சம் முன்கூட்டியே அதனுடைய வைப்ரேஷன் காட்ட ஆரம்பிக்கலையே. அப்போ செவ்வாய் தசையிலே சந்திர தசையில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு தடை தாமதங்களோடு தான் எல்லாமே நடக்கும். ஆனால் நல்ல பலன்கள் தான் குரு வக்கரமாகும் போது குரு வக்கர காலங்களில் இந்த வேலை ரீதியாக கொடுக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்புகள், இல்லை வெளிநாடு போயிட்டு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாமே இந்த நேரங்களில் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்து வந்து திருமணம். அடுத்து வந்து திருமணம். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வயது காலகட்டத்தில் நீங்கள் புதுசாக இப்போ தான் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு திருமணத்துக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு குரு வக்கர காலங்களில் திருமண தடைகள் உண்டு. ஏன்னா சந்திர தசையோ செவ்வாய் தசையோ நல்ல தசைகள் தான், யோக தசைகள் தான். உங்களுக்கு அந்த தசை ரீதியாக கெடுக்காது. ஏழாம் இடத்துல வந்து சனி வக்கரமாக இருக்கும், பத்தாம் இடத்துல வந்து குரு வக்கரமாக இருக்குது. குரு வக்கர காலங்களில் திருமண தடைகளை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த டைமில். அதனால் அஷ்டம சனி வருது, வரத்துக்கு முன்னாடியே நம்ம திருமணத்தை பண்ணிடுவோம் அப்படின்ட்டு அவசர அவசரமாக பண்ணுறது நல்லதில்லை. உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு கூட நீங்கள் திருமணத்தை பண்ணலாம். இப்போ அவசர அவசரமாக பண்ணிவிட்டு செவ்வாய் தசை இருக்குது, சந்திர தசை இருக்குது, இப்போ அஷ்டம சனி வரும்போது திருமணம் சார்ந்து நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஏன்னா கண்கட்டி வித்தை தான். இப்போ வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்ட கதை தான். எங்கே போகிறோம், எப்படி பண்ணுறோம், யார் என்ன தெரியாமல் போய் ஒரு நபர்கிட்ட மாட்டிக்கிட்டு ஒரு திருமண வாழ்க்கையை நம்ம வீண் பண்ணக்கூடாது. அதனால் நிறுத்தி நிதானமாக யோசிச்சு பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் தடை தாமதங்கள் கண்டிப்பாக உண்டு. ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள் இந்த நேரங்களில் ரொம்ப லேட் ஆயிடுச்சு உடனே உடனே திருமணத்தை பண்ணணும் அப்படின்றத விட நீங்கள் கொஞ்சம் நிதானமாக பார்த்து பண்ணுறது நல்லது. ஏன்னா குரு வக்கர நிவர்த்திக்கு பிறகு பண்ணுங்கள். அஷ்டம சனியாக இருந்தாலும் ரொம்ப லேட்டானவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா முப்பது வயசுக்கு மேலே அது பண்ணலாம். பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். இரண்டாவது திருமணம், ரொம்ப திருமணத்தில் கஷ்டப்பட்டுட்டேன், திருமணம் முதல் திருமணத்திலேருந்து வெளியே வந்துட்டேன், இல்லை இரண்டாவது திருமணத்தில் நான் வெளியே வந்துட்டேன், இப்போ வந்து நான் வேற ஒரு திருமணத்தை நான் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு நல்ல தெளிவுகளை கொடுத்துருக்கும். இதுக்கு முன்னாடியே வந்து டைவர்ஸ் ஆகிற காலத்திலே நிறைய தெளிவுகளை கொடுத்துருக்கும். நிறைய உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்து மனநிலை அந்த அளவுக்கு உங்களுக்கு பக்குவப்பட்டிருப்பீங்க. இப்போ வந்து நீங்கள் சந்திரதசை செவ்வாய் தசை உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுனாக்கா நீங்கள் அஷ்டம சனியாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். இரண்டாவது திருமணமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் ப்ராப்ளம் அதிகமாக இருந்தால் கூட சரி, நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு திருமணம் ரீதியாக. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில். நீங்கள் பிஸ்னஸில் வந்து நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. இது வரைக்கும் நிறைய கவலைகள் உண்டு, உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்திருக்கும். அந்த கவலைகள் இப்போ இருக்காது. ஏன்னா அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுது அப்படின்னாக்கா அதனோட வைப்ரேஷன் காட்டும். இப்போவே ஒரு நல்ல ஒரு ஒரு இடத்த மாற்றணும், ஒரு தொழிலை மாற்றணும் அப்படின்லாம் ஒரு வேகம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும் இந்த சந்திர தசையிலும் செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ஏன்னா எட்டாம் இடத்தோட சனி கனெக்ட் ஆக போகுது. இப்போ வக்ர நிவர்த்தி ஆன உடனே அதுக்குண்டான பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிங்க. நார்மலாக உங்களுக்கு பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, ஒரு தொழில் போயிட்டுருக்கு, நல்லாவே போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா அதை பற்றி கவலையே பட தேவையில்ல, நீங்கள் போயிட்டுருக்கலாம். நீங்கள் புதுசாக ஏதாவது மாற்றணும்னு நினச்சா மட்டுமே உங்கள் சுய ஜாதகம் நீங்கள் செக் பண்ணுறது நல்லது. அதுவும் இல்லாத பெரிய கடன்களை தவிர்ப்பது நல்லது. உடல்நிலை ரீதியாக கொஞ்சம் பார்த்துக்கணும். அதிலே வந்து உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் பார்த்துக்கணும். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். மற்றபடி நீங்கள் சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்களும் செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களும் மக நட்சத்திரக்காரர்களும் அது இல்லாத பூரம் நட்சத்திரக்காரர்களும் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களும் நீங்கள் பயப்படவே தேவையில்ல. அஷ்டம சனி வருது, இந்த ஏழாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்குது, இல்லை வக்கர நிவர்த்தியான பிறகு இது நடக்குமா அது நடக்குமா, அந்த பயமே வேண்டாம். இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த குரு வக்ர காலங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நன்றி.